அன்பின் நல்வாழ்த்துக்கள். மலர்களை கவனிச்சு பாருங்க. இந்த மலர்கள் எல்லாம் எவ்வளவு செழிப்பா இருக்குதுன்னு பாருங்க. ஆமாங்க, இந்த மலர்களை போல நாமளும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கும் பொழுது, ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நமது பலன் என்று. ஆமாங்க, இந்த மலர்களை போல நம்ம ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. ஆமாங்க, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.